கருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கிதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. ரொம்ப நாட்களுக்கு அப்புறமாக மறுபடியும் உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒரு 10 நாளைக்கு அப்புறமாக நான் அந்த பதிவு கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சஷ்டி காலங்கள் கொஞ்சம் வேலை பழு இருந்ததுனால உங்களை நான் சந்திக்க முடியலை, அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம சந்தேகம் தெளிதல் பகுதியில் விநாயகர் அகவல் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் எப்படி அந்த அகவல் வந்தது, அதனுடைய வரலாற்று கதை என்ன, இது யார் எழுதினது, இப்படி இருக்கக்கூடிய இந்த இன்ட்ரொடக்ஷன் எல்லாமே ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இந்த பதிவை பார்க்குறவ நீங்கள் அதை பார்க்கலைன்னா அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பதிவுக்கு நீங்கள் வாங்க. இப்போ நம்ம அகவலில் பார்க்க போகிறது ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக வர்ணனை பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தையுமான இருக்கக்கூடிய அந்த விளக்கங்களையும் தொடர்ந்து நம்ம இங்கே சிந்திக்கலாம். முதல்ல இந்த இடத்துல காப்பு பாடலாக ஔவையார் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த அகவலில் முதல் காப்பு செய்யுளாக இருக்கக்கூடியது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அழகான பாட்டு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப அழகாக தெரிஞ்ச ஒரு திருப்பாடல் தான். என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுதா? பால், அது இல்லாமல் நல்ல தேன், அழகான தெளிந்த தேன், பாகு, அதன் பிறகாக பருப்பு, இந்த நாளையும் கலந்தால் என்ன ஆகும்? பால் பாயாசம், பருப்பு பாயாசம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பருப்பு பாயாசம். இந்த நாளையும் கலந்து பெருமானை நான் உனக்கு கொடுக்குறேன். இந்த சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, உனக்கு 4 பொருள் நான் கொடுக்குறேன், உன்கிட்ட இருக்கிற 3 எனக்கு தரியான்னு கேட்குற கதையா இங்கே விநாயகர் எப்படி அவங்க பார்க்குறாங்க, உனக்கு 4 பொருள் தரேன், இது எல்லாத்தையும் சேர்ந்தா ஒரு பாயாசம், இது கலந்து தான் அவங்க தரப்போகிறாங்க. ஆனால் எப்படி சொல்கிறாங்க, இந்த 4 பொருளை உனக்கு தரேன் பகவானே, நீ எனக்கு இப்போ என்ன பண்ணு, எனக்கு நீ 3 விஷயத்தை கொடுத்தா போதும் அப்படின்னு அழகாக இந்த பாடலை வந்து நமக்கு நிறைவு பண்ணியிருக்காங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். அந்த பாயசத்தை அவர் கொடுத்துட்டா கோலம் செய் அழகாக இருக்கக்கூடிய பெருமானே நீ என்ன எனக்காக தர வேண்டும். துங்க கரிமுகத்து யானை முகத்தோடு இருக்கக்கூடிய பெருமானே, தூய மணியே, எல்லாருக்கும் வாரி வள்ளலாக இருக்கக்கூடிய பெருமானே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அழகாக இருக்கக்கூடிய அந்த சங்கத்தமிழ் சொல்லக்கூடிய அந்த மூன்றையும் எனக்கு நீ தருவாயாக. இயல் இசை நாடகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மூணையும் எனக்கு நீ தர வேண்டும் அப்படின்னு அழகாக இங்கே விநாயகரை நோக்கி ஔவையார் நிறைவு பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு தான். இது எதில் இருக்குது அப்படின்னா அகவலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காப்பு செயலாக இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் பிறகு தான் நமக்கு அகவல்ங்கிறது தொடர்ந்து ஆரம்பிக்குது. நம்ம அதற்கு இருக்கக்கூடிய முதல் 4 வரிகளை பார்த்துட்டு பின்னாடி அதன் பிறகாக நம்ம இருக்கக்கூடிய விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த 4 வரிகளை நான் படிச்சிடுறேன். அதன் பிறகு நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சீத களப செந்தாமரை பூம் பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருகில் வளர்ந்து அழகெரிப்ப அப்படின்னு அழகாக இங்கே நிறைவு பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அழகான விஷயத்தையும் நமக்கு இங்கே சொல்லிட்டு போகிறாங்க. எப்போவுமே ஒரு தெய்வத்தை தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னா பார்க்குறோம், தரிசனம் பண்ணுறோம் இல்லையா? அந்த தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதுக்கு தரிசன விதின்னு ஒன்று இருக்குது. ஆண் தெய்வமாக இருந்தால் அது எப்படி தரிசனம் பண்ணணும், ஒரு பெண் தெய்வமாக இருந்தால் எப்படி தரிசனம் பண்ணணும், இப்படி அழகாக நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது ரொம்ப அழகாக ஔவையார் நமக்கு இந்த பாட்டின் மூலமாக நமக்கு விளக்கப்படுத்துகிறாங்க. எப்போவுமே ஒரு ஆண் தெய்வமாக இருந்தால் விநாயகர் போலவோ முருகப்பெருமானை போலவோ விஷ்ணு பகவானாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், நந்தியம் பெருமானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு ஆண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் எப்படி அவங்கள பார்க்கணும்? அவங்களோட திருப்பாதங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே அப்படி ஒரு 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 படியாக மேலே ஏறி அவங்க திருமுடி வரைக்கும் தரிசனம் பண்ணணும். எடுத்த வாக்கில் அவங்களோட முகத்தை பார்த்து தரிசனம் பண்ணக்கூடாது. இது தரிசன விதியாக நமக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. இதுவே பெண் தெய்வமாக இருக்குது அப்படின்னாக எப்படி அவங்கள பார்க்கணும்? அவங்களோட திருமுடியிலேருந்து அவங்களோட திருப்பாதங்கள் வரைக்கும் அப்படி நம்ம பார்த்து தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நமக்கு விதியாக சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்ப அழகாக இந்த பாட்டை நமக்கு விளக்கப்படுத்தியிருக்காங்க. சுவாமியை பார்க்கும்போது அந்த திருப்பாதத்தை பார்க்குறோம், அதன் பிறகாக அவரோட இடுப்பு பகுதியை பார்க்குறோம், திருமார்பை பார்க்குறோம், அவருடைய கண்களை பார்க்குறோம், அவரோட திருமுடியை பார்க்குறோன்னு அழகாக கீழேருந்து அழகாக வருஷப்படுத்திட்டே மேலே ஏறியிருப்பாங்க. எதற்காக அப்படின்னா அப்படி சொல்லிக்கிட்டே நம்ம இந்த பாட்டை சொல்லிக்கிட்டே அதை புரிஞ்சு படிக்கிறோம் அப்படிங்கும் போது நமக்கு எப்படி இருக்கும்? அந்த பாதத்தை பார்க்குறோம், கொஞ்சம் மேலே ஏறி பார்க்குறோம், கொஞ்சம் மேலே ஏறி பார்க்குறோன்னு நமக்கும் அதே எண்ணங்கள் வந்துடும். தொடர்ந்து பாராயணம் பண்ணும்போது எந்த கோயிலுக்கு போனாலும் இதன் வழி தான் நமக்கு தரிசனம் பண்ண தோணுமே தவிர எடுத்த வாக்கில் சுவாமியை நேராக கண் கொண்டு பார்க்குறோம், சுவாமியோட திருக்கண்களை பார்க்குறோம், சுவாமியோட திருமுடியை பார்க்குறோம் அப்படின்ற எண்ணங்கள் நமக்கு வராது. இன்னொரு விஷயமும் இருக்குது. ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் நாம் எப்படி பார்க்கணும், ஒரு தெய்வத்தை எப்படி நோக்குறோமோ இதே போல தான் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் அது ஆணாக இருந்தாலும் எப்படி பார்க்கணும், திருப்பாதத்துலேருந்து தான் பார்க்கணும், நேரடியாக அப்படி பார்க்கக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய கண்களை பார்த்து பேசணும், நிமிர்ந்து பார்த்து பேசணும். ஒரு பெண் ஆணாக இருக்கும்போது அது கீழே குனிஞ்சு பேசணும் அப்படின்றத நமக்கு சொல்லக்கூடிய விஷயமாக தான் இந்த விதிகள் எல்லாமே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது தெய்வங்களுக்கு ஏன் விதிச்சிருக்காங்க அப்படின்னா இதை நம்ம எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணணும், அதுக்காக தான் தெய்வங்கள்லேருந்து இதை ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே நமக்கு என்ன பண்ணுறாங்க, டெமோ பண்ணி காமிக்கிறாங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும், இப்படி இருக்கும் போது அது சிறப்புக்குரியதாக இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லி காட்டுற விஷயமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு எப்படி சொல்கிறாங்க, செஞ்சு காட்டிட்டு போகிறாங்க. சரிங்களா?
அதுக்காக தான் இங்கே தரிசன விதியிலையும் ஒரு ஆண் தெய்வத்தை எப்படி தரிசனம் பண்ணணும், ஒரு பெண் தெய்வத்தை எப்படி தரிசனம் பண்ணணுங்கிறத நமக்கு அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே ஔவையார் அழகாக நமக்கு சொல்கிற விஷயத்தை என்னன்றதை பார்க்கலாம். ஏற்கனவே நான் பாடலை படிச்சுட்டு முதல் வரிக்கு போகலாம். சீத களபம்னு சொல்லியிருக்காங்க. சீத களபம்னா குளிர்ந்த வாசனை நிறைந்த சந்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ அவரோட திருப்பாதங்கள் எப்படி இருக்குதா? திருப்பாதத்தில் நல்ல வாசனை இருக்குதாமா. சுவாமியோட திருப்பாதங்கள் எப்படி இருக்குது? குளிர்ச்சியாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, சந்தனம் வச்சுருந்தா எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குமோ, எவ்வளோ வாசனை நிறைந்ததாக இருக்குமோ, இது அப்படியே அவருடைய திருப்பாதங்களில் இருக்குன்னு சொல்கிறாங்க. சீதம்னா குளிர்ந்தன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ குளிர்ந்த வாசனையுடைய சந்தனம் போல உன்னுடைய திருப்பாதங்கள் இருக்குது அப்படிங்கிறத அங்கே சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, செந்தாமரை பூம்பாத சிலம்பு. அடுத்தது என்ன சொல்கிறாங்க? செந்தாமரை போல் இருக்கக்கூடிய அந்த திருப்பாதம். நம்ம ஏற்கனவே இந்த செந்தாமரை ஏன் தாமரை போன்ற திருப்பாதங்கள் கொண்டவராக சுவாமி இருக்கிறாருங்கிறத ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த இடத்துல திருப்பி நான் அந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. எப்போதுமே தாமரை மலர் எப்படி இருக்கும்? மென்மையானதுங்கிறது எல்லா மலர்களுமே மென்மையாக தான் இருக்குது. ஏன் எல்லா இடத்துலையுமே எல்லா தெய்வங்களையுமே தாமரைக்கு ஒப்பீடாக ஏன் சொல்லணும்? தாமரை மலர் பாதங்கள் அப்படின்றது ஏன் இங்கே சொல்லணும் நமக்கு அப்படின்னாக்கா, தாமரை எங்கே மலருது, எங்கே இருக்கும் அதிகமாக? ஒரு குட்டையில் தான், அதாவது அழுக்கு நிறைந்து இருக்கக்கூடிய பகுதியில் இல்லையா? தாமரை சேற்றில் தான் முளைக்குன்றது நமக்கு சொல்லப்பட்ட விஷயமாக இருக்குது. அப்போ சேறு இருக்கிற இடத்துல தான் தாமரை இருக்குது. ஆனால் அந்த சேறு எப்போவாவது அந்த தாமரை மேலே பட்டிருக்கா? தாமரை இலை மீதோ அந்த தாமரை மலர் மீதோ பட்டிருக்கான்னு கேட்டால் அப்படி இருக்கவே இருக்காது. அந்த தண்ணிக்கு ஒரு அரை அடிக்கு மேலே தான் அந்த தாமரை மலருங்கிறது இருக்கும். எப்போதுமே அந்த தண்ணிக்கு சம்பந்தம் இல்லாததாக இருக்குது. இந்த மக்களும் நம்ம எல்லாருமே எப்படி இருக்கோம்? இந்த சேற்று போல், சேற்று நிலம் போல் நம்ம எல்லாரும் இருக்கோம். நம்ம கூடயே தான் இந்த சுவாமி இருக்கிறார், நம்ம கூடயே தான் இந்த தாமரை மலர் போல் இருக்கிறார். ஆனால் எப்படி இருக்கிறார்? நமக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறார். புரிஞ்சுதா? அதுக்காக தான் இந்த தாமரை மலர் ஒப்பீடாக சொல்கிறோம். சேற்றில் இருந்தால் கூட இந்த மலங்கள் அற்றவராக நம்ம எப்படி இருக்கோம்? ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்லக்கூட இந்த மும்மலங்கள் இருக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கோம். ஆனால் சுவாமி எப்படி இருக்கிறார்? நம்ம கூட தான் இருக்கிறார், எல்லா இடத்துலையும் இருக்கிறார், எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு இருக்கிறார், ஒவ்வொரு பொருளையும் இருக்கிறார். ஆனால் எப்படி இருக்கிறார்? சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறார். இதில் எதுலையுமே அந்த மலங்கள் அற்றவராக சுவாமி அங்கே தனிச்சு இருக்கிறார். அப்படிங்கிறதுனால தான் எந்த தெய்வத்தையுமே என்ன சொல்கிறோம்? செந்தாமரை, அந்த தாமரை மலருக்கு ஒப்பீடாக நமக்கு திருப்ப திருப்ப சொல்லப்பட்டிருக்கு. எத்தனையோ மலர்கள் இருந்தாலும் இந்த தாமரையை ஏன் அங்கே சொல்லணும் ஒப்பீடாக அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான். சரியா? இப்போ இங்கேயும் சொல்கிறாங்க, செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட. உன்னுடைய திருப்பாதங்கள் எப்படி இருக்கு? குளிர்ச்சியாக இருக்குது. சந்தனம் சாத்தினா எவ்வளோ வாசனை இருக்குமோ அது போல் நல்ல வாசனை உடையதாக இருக்குது. செந்தாமரை போல இருக்குது. செந்தாமரை போல இருக்குன்னா சம்பந்தம் இல்லாமல் அழகான சிவந்த பாதங்கள், ரெண்டு பொருள் உண்டு. சிவந்த பாதங்கள் கொண்டவனாக நீ இருக்கிறாய் அப்படின்ற ஒரு பொருள் உண்டு. இந்த மலங்கள் அற்றவனாக நீ இருக்கிறாய் அப்படின்ற பொருளும் உண்டு. சரியா? அப்போ மலங்கள் அற்றவளாக, மும்மலங்கள் அற்றவராக சுவாமி நீ இருக்கிற அப்படின்றத இங்கே சொல்கிறாங்க. அடுத்தது பூ பாத சிலம்பு. அந்த பூ போல இருக்கக்கூடிய அழகான உன்னோட பாதங்கள்ல என்ன நீ போட்டிருக்க? இசை பாடக்கூடிய சிலம்பை நீ போட்டிருக்க அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. ஏன் இங்கே இசை பாடக்கூடிய சிலம்புன்னு சொல்லணும்? நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா புரியும். இந்த அண்டம் இது எல்லாமே எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்றத நமக்கு எப்படி சொல்லியிருக்காங்க, நம்மளோட சைவத்தின் வழி நமக்கு எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுவாமியோட உடுக்கையின் மூலமாக தான், நாதத்தின் மூலமாக, உடுக்கை மூலமாகனா அந்த நாதத்தின் மூலமாக தான் இந்த பிரபஞ்சத்திலேருந்து இருக்கக்கூடிய அத்தனையும் உருவாக்கப்பட்டதாக சொல்லியிருக்கு. அதில் முதல் இசையில் வந்தது தான் பிரணவம். அதன் பிறகாக வரக்கூடிய ஒவ்வொரு ஓசையில இருந்துமே ஒவ்வொரு எழுத்துக்கள் பிறக்கப்பட்டது. அந்த எழுத்துக்கள் மூலமாக ஒவ்வொன்றுமே ஒளி பெற்று அதன் பிறகாக ஒரு உருவமாக எடுக்கப்பட்டது அப்படின்றது தான் நமக்கு இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் நமக்கு சித்தாந்தத்தின் வழி சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. அப்போது இந்த உலகம் எப்படி உருவாகியிருக்கு அப்படின்னா ஓசை மூலியமாக. முதல்ல இந்த ஒளி இருக்கணும், அப்புறம் அந்த ஒளி இருக்கணும். சரிங்களா? முதல்ல ஒளி, இந்த சவுண்ட் இருக்கணும். சவுண்டுக்கு அப்புறமாக வெளிச்சம், லைட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒளி வரும். அது வந்ததுக்கு பிறகாக இந்த பிரபஞ்சம்ங்கிறது நமக்கு உருவாகிருக்கு அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க. இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த சிலம்பு எப்படி இருக்குது, அவன் பாடக்கூடிய இசை பாடக்கூடிய சிலம்பாக உன்னுடைய திருப்பாதங்கள் இருக்குன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நாதத்தின் மூலமாக மாத்திரமே தான் இந்த உலகம்ன்றது உருவானுச்சு. அந்த நாதத்தின் என்ன பண்ணியிருக்க, உன்னுடைய கால் பாத சிலம்பாக நீ அணிந்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுக்கும் எப்படி இருக்கு, அது எல்லாம் அவருடைய திருப்பாதங்கள் இருக்கக்கூடிய அந்த சிலம்புக்கு இணையாக இங்கே ஔவையார் இங்கே வர்ணனை பண்ணி சொல்கிறாங்க. அப்போ என்ன பொருள், அவருடைய இருக்கக்கூடிய அத்தனை பிரபஞ்சத்தையும், எத்தனையோ அண்டங்கள் இருக்கு இல்லையா, 108 அண்டங்கள் இருக்கிறதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூமிங்கிறது ஒரு அண்டம் தான், நமக்கு 108 அண்டங்கள் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த அண்டங்களை முழுமையாக அவர் என்ன பண்றாராம், அவருடைய திருப்பாத சிலம்புல போட்டிருக்கார். ஏன்னா இந்த நாதத்தின் வழிதான் இத்தனையும் உருவானது. அந்த நாதத்தை நீ என்ன பண்ணியிருக்க, உன்னுடைய சிலம்பாக அணிந்து கொண்டிருக்கிறாய்னா அத்துணையும் உன்னுடைய திருப்பாதங்களுக்குள், உன்னோட சிலம்புக்குள்ள அது அடக்கமாக இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகாக இங்கே பொருள்படுத்தியிருக்காங்க. அடுத்த வரிகளுக்கு போகலாம். இப்போ இந்த ரெண்டு வரி புரிஞ்சுதா? சீத களப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட, பல இசை பாடக்கூடியதாக இருக்கு அந்த சிலம்பு அப்படின்னா ஒவ்வொரு அண்டமும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும். நம்மளுடைய பூமி எப்படி இருக்கும் இதே போல் 108 அண்டங்கள் இருக்குன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வடிவம் இருக்குது, அதுக்கான தன்மை இருக்குது, அதில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் இருக்குது. இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று மாற்றக்கூடியதாக தான் இருக்கும், மாறுபட்டதாக இருக்கும் இல்லையா? அப்போ பல இசை பாட ஒவ்வொன்றும் வேறு விதமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அது எல்லாத்தையும் எப்படி இருக்குது, ஆனால் வேறதாக இருந்தால் கூட, ஒவ்வொன்றும் வேறு விதமாக இருந்தால் கூட அத்துணையும் உன்னோட திருப்பாத சிலம்பில் இருக்குங்கிறத இங்கே பொருள்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அடுத்த வரைக்கும் போகலாமா? பொன்னரை ஞானும் பூத்துகில் ஆடையும் சொல்லியிருக்காங்க.
பொன்னரைங்கான் அடுத்தது இடுப்புக்கு வந்தாச்சு. பாத சிலம்புலேருந்து அவங்களோட இடுப்பு பகுதிக்கு, சுவாமியோட இடுப்பு பகுதிக்கு வந்துட்டாங்க. பொன்னரைங்கான் அழகாக பொன்னால் செய்யப்பட்ட அரைஞான் கயிற்றை அவர் இடுப்பில் அணிஞ்சிருக்கிறார் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த இடத்துலையும் நிறைய பொருள்கள் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய அந்த அரைங்கான் எப்படி இருக்குமா, பாம்பை அவர் இடுப்பில் கட்டியிருக்கிறார் அப்படின்ற ஒரு பொருளும் இங்கே உண்டு. எதற்காக அப்படின்னா நமக்கு குண்டலினி சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ குண்டலினி சக்தி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள், 6 சக்கரங்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய முதல் சக்கரமாக இருக்கக்கூடிய மூலாதார சக்கரம். அந்த மூலாதார சக்கரத்துக்கு தெய்வம் அதிதேவதை யாருன்னு பார்த்தா அது விநாயகர் பெருமான் தான். முதல்ல அந்த சக்கரம் நமக்கு ஆக்டிவேட் ஆகணும். அது ஆக்டிவேட் ஆனாதான் ஒவ்வொரு சக்கரமாக மேலே எழும்பி நமக்கு மேலே இருக்கக்கூடிய சரசரநாமம் அங்கே அந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த சக்கரமே முதல்ல மேலே எழும்பலைன்னா மேலே எப்படி நீங்கள் மேலே ஏற்ற முடியும் இல்லையா? அப்போ அந்த குண்டலினி சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரத்தை நீங்கள் மேலே ஏற்றி நிப்பாட்டணும் அப்படின்னா இங்கே அதிதேவதையாக மூலாதார சக்கரத்துக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய முழு கருணையும் பெற்றால் அன்றி. அந்த இடத்துல எப்படி இருக்குது பாம்பு? நம்ம படிக்கும்போது பார்த்துருக்கோம்ல, ஏற்கனவே நமக்கு இந்த சக்கரங்கள்லாம் படிக்கும்போது நம்ம பார்த்துருக்கோம். மூலாதார சக்கரத்தில் எப்படி இருக்குது? சுருண்டு இருக்கக்கூடிய பாம்பாக படுத்திருக்கு. நம்மளுடைய குண்டலினி சக்தி எப்படி இருக்குது? சுருண்டு ஒரு பாம்பு படுத்திருந்தா, தலையை கவிழ்த்து ஒரு பாம்பு படுத்திருந்தா, சுருண்டு தலை கவிழ்த்து ஒரு பாம்பு படுத்திருந்தா எப்படி இருக்குமோ அதே போல தான் நம்மளுடைய மூலாதார சக்கரத்தில் இந்த குண்டலினி சக்தி படுத்திருக்கு. அதோடைய அமைப்பு எப்படி இருக்கா? இது போல இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சுவாமியோட விநாயகர் பெருமானுடைய அனுகிரகத்தை நான் வாங்கிட்டு இந்த குண்டலினி சக்தியை மேலே ஏற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணும்போது என்னாகுமா, இந்த பாம்பு தலையை தூக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சக்கரங்களாக மேலே ஏறி 1000 இதழ் தாமரையாக, தாமரை கவிழ்ந்த தாமரையாக இருக்கக்கூடிய என்னுடைய சரசரநாமத்துக்கு வந்து அது நிற்கும் போது முழு சக்தியும் என்னால் பெற முடியும், முழு குண்டலினி சக்தியும் எனக்குள்ளே நான் பெற முடியும், அந்த ஞானத்தை என்னால் பெற முடியுங்கிறது தான் அதனுடைய யோகத்தின் வழியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இங்கே அவர் என்ன பண்ணுறார், அந்த மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பை இடுப்பில் அணிந்தவராக, அப்போ என்ன அர்த்தம், அதை அவர் கைவசம் வச்சிருக்கார். இப்போ அவர்கிட்ட நீங்கள் அனுகிரகம் வாங்கினா போதுமானது. இந்த மூலாதார சக்கரத்தை ஈஸியாக உங்களால் ஆக்டிவேட் பண்ணி அடுத்து இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானத்துக்கு உங்களால் போக முடியும். அந்த குண்டலினி சக்தியை ஆக்டிவேட் பண்ணுற அந்த விஷயத்தை ரொம்ப எளிமையாக நீங்கள் விநாயகர் பெருமான்ட்ட வாங்கிக்கலாம்னு சொல்லக்கூடிய விஷயம்தான் இந்த பொன்னரைங்கான். இடுப்பில் அவர் என்ன பண்ணியிருக்கார், அங்கே சுருண்டு படுத்திருக்கக்கூடிய அந்த பாம்பை, அந்த குண்டலினி சக்தியை அவர் அழகாக இடுப்பில் எப்படி அடிச்சிருக்கார், தன்னுடைய அரைஞானாக அவர் அணிந்து கொண்டு இருக்கிறார். அவரை நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் போதும், முழுமையாக அந்த அனுகிரகத்தை, அந்த குண்டலினி சக்தி, அந்த யோகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்தை ரொம்ப எளிமையாக தரக்கூடியவராக இங்கே சுவாமி இருக்காருங்கிறது தான் அழகாக நமக்கு இங்கே பொருள்படுத்துகிறாங்க. அடுத்தது பாருங்கள், பொன்னரங்கானும் பூந்துகில் ஆடையும், பூந்துகில் ஆடையும் அழகாக இருக்கக்கூடிய வெள்ளை ஆடையை அணிந்தவராக சுவாமி இங்கே இருக்கிறார் அப்படின்றதான் நிறைவு பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்ம இதோட நிறைவு பண்ணுவோம். மிச்சம் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கப்படுத்திட்டு நம்ம போகலாம், பார்த்துட்டே போகலாம். சரியா? இப்போ ஏற்கனவே நான் என்ன பார்த்துருக்கோமோ ஒரு காப்பு செயல் 4 வரிகள் பார்த்துருக்கோம். அதன் பிறகாக எப்படி சுவாமியை தரிசனம் பண்ணணுங்கிறத பார்த்தோம். அதன் பிறகு அகவலில் இருக்கக்கூடிய முதல் 3 வரிகளை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இதன் பிறகும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு வரிக்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை பேசலாம். அதே போல் தான் இருக்குது. நீங்கள் இப்போ நான் சொல்கிறத கேட்டுட்டு இதன் பிறகு நீங்கள் இன்னும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விஷயங்கள் இன்னும் நிறையாகவே தோணும். சரிங்களா? எப்போதுமே நம்ம சொல்லும் போது அது குறைவாக தான் இருக்கும். அதை நம்மளே யோசிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்க, இதுன்னு எப்படிலாம் சொல்லியிருக்கலாம், எப்படிலாம் சொல்லியிருப்பாங்க, இது தத்துவ பொருளாக என்னவாக இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய போயிட்டே தான் இருக்கும். இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டதாக போயிட்டே இருக்கும். ஏன்னா எவ்வளோ தூரம் டெப்த்து யோசிக்கிறோமோ அவ்வளோ தூரம் அதுக்கான தத்துவ பொருள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் அதோடைய தத்துவ பொருள் மாறு, அடுத்தது அடுத்த லெவல் அடுத்த லெவலுங்கிறது போய்கிட்டே தான் இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை திருப்பி நீங்கள் படிக்கும்போது யோசிச்சு பாருங்கள், உங்களுக்குள்ளேயும் 1000 அர்த்தங்கள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதனால் மிச்சம் இருக்க வரிகளை கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கப்படுத்துறதுக்கு நானும் முயற்சி பண்ணுறேன். கேட்டு அதை நீங்களும் அதை படிக்கிறதுக்கும் அதை யோசிச்சு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த சிந்தனையில் எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அப்போ அதுக்கான பொருள் நமக்கு இன்னும் ஆழ்ந்த பொருளாக கண்டிப்பாக அதோட தத்துவ பொருள் இன்னும் ஆழமாக கண்டிப்பாக உங்களை வந்து அடையுங்கிறதுல மாற்று கருத்து வேண்டாம். அப்போ அதை ஆழமாக சிந்திக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன். மிச்சம் இருக்கிற பகுதியை நம்ம அடுத்த பகுதியில் கண்டிப்பாக சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.